அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது பல்சுவை வினா விடைகளின் தொடர்ச்சி. ஐந்தாறு வினாத்தாள் காண இருக்கின்றோம். புதுமையான வினாக்கள் இருக்கின்றன, அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அகநானூற்றில் கடவுள் வாழ்த்து பாடியவர் பெருந்தேவனார். கிராமிய கவிஞர் என அழைக்கப்பட்டவர் காசி வேங்கட ரமணி. மகேந்திரவர்மனால் துன்புறுத்தப்பட்ட அடியார் யார்? திருநாவுக்கரசர். அம்மா எப்படி அம்மா? அதாவது முதல்ல அவர் சமண சமயத்தில் இருந்தார் திருநாவுக்கரசர். அதன் பிறகு அவருடைய தமக்கையினுடைய வேண்டுதலினால் அவர் சைவ சமயத்திற்கு மாறினார். அதனால் மகேந்திரவர்மன் பல வகையான இன்னல்களை அவருக்கு கொடுத்தான். அதான் மகேந்திரவர்மனால் துன்புறுத்தப்பட்ட அடியார் திருநாவுக்கரசர். திவ்ய பிரபந்த சாரம் என்ற நூலின் மறுபெயர் என்ன? அஷ்ட பிரபந்தம். அஷ்டம் என்றால் எட்டு என்று பொருள். ஆக எட்டு வகையான பிரபந்தங்களை கூறுகின்ற நூல் திவ்ய பிரபந்த சாரம். சாரம் தான் தொகுப்புன்னு அர்த்தம். பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கன் என்று பாடியவர் தொண்டரடி பொடியாழ்வார். வாவேசி ஐயர் எழுதிய சிறுகதைகள் எத்தனை? அவற்றின் தொகுப்பின் பெயர் என்ன? எட்டு கதைகள் எழுதியிருக்கின்றார். அதனுடைய தொகுப்பின் பெயர் மங்கையர்க்கரசியின் காதல் முதலான கதைகள் கொண்ட தொகுதி. தமிழில் தோன்றிய முதல் சிறுகதை எது? குலசங்கரை அரசமரம் சொன்ன கதை. மணிசேகரன் எழுதிய எந்த சிறுகதை தொகுதி இரண்டாம் பரிசை பெற்றது? கோவியின் கதைகள் என்னும் சிறுகதை தொகுதி. அதை நம்ம கோவியின் கதைகள், அதாவது இவருடைய பெயர் வந்து கோவி மணிசேகரன். கோவி என்பது முதல் பெயர்னு சொல்லுவோம் இல்லையா, இன்ஷியல்னு சொல்லுவோம் இல்லையா, அது கோவி மணிசேகரன். அந்த இன்ஷியலை தான் வந்து அவர் கோவியின் கதைகள் என்று அந்த தொகுதியின் பெயர் இட்டிருக்கின்றார். அடுத்ததாக தமிழ்மாறன் என அழைக்கப்பட்ட ஆழ்வார் யார்? நம் ஆழ்வார். விநாயகர் அகவல் பாடியவர் ஔவையார். ராமதேவர் என்று கல்வெட்டு யாரை குறிப்பிடுகிறது? சேக்கிழாரை குறிப்பிடுகிறது. ஈழிரு முன்னீர் வழி கலன் வௌவலின் ஆழ்வினைக்கு அழிந்தார் போரல் என்ற வரிகள் இடம்பெறும் இலக்கியம் கலித்தொகை. சைவ சமய குரவர்கள் எத்தனை பேர்? நான்கு பேர். நம்ம பார்த்தோம் முதல் மூவர் சொல்லி அதனோடு அவர் மாணிக்க வாசகர் இடம்பெறுபவர். எனவே திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர் ஆகிய நால்வரும் சைவ சமய குரவர்கள் என்று அழைக்கப்பட்டனர். சுந்தரர் திருமணத்தை தடுத்தாட்கொண்டவர் யார்? சிவபெருமான். நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின், அதாவது நல்லது செய்யவில்லை என்றாலும் அல்லது செய்யாமல் இருத்தலை கடைபிடியுங்கள் என்று பாடியவர் நரிவெரூ தலையார். மனிதனது மனத்தை விடுத்து ஆராய்ந்தால் மொழியை பற்றி அறியத்தக்கதாக ஒன்றும் இல்லை என்று கூறியவர் ஆவார். சுந்தரர் மணந்து கொண்ட இரு பெண்களின் பெயர்கள் யாவை? பரவையார், சங்கிலியார். அந்த பரவையாரின் இன்னொரு பெயர் கமலினி, சங்கிலியாரின் மற்றொரு பெயர் அனிந்திகை. திருப்பாவை பாடியவர் ஆண்டாள். அதில் முப்பது பாடல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. திருவிசைப்பாவும் திருப்பல்லாண்டும் எத்தனையாவது திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளன? ஒன்பதாம் திருமுறையில் வைக்கப்பட்டுள்ளன. திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகங்கள் பாடியவர் புனிதவதியார். பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒன்பதாவது திருமுறை அதனுடைய இந்த நூல் இது கொண்ட தனி பதிவு நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றனப்ப. அதனுடைய இணைப்பை இத்துடன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். திருக்கோவையார் பாட்டுடை தலைவன் யார்? தில்லை நடராசர், அதாவது சிவபெருமான். திருவரங்கத்து அந்தாதி யார் பாடியது? பிள்ளை பெருமாள் ஐயங்கார். களப்பிரர்களை பற்றி குறிப்பிடும் பக்தி நூல் எது? பெரிய புராணம். சேக்கிழார் பிள்ளை தமிழ் பாடியவர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. சேக்கிழார் அழகாக பெரிய புராணம் பாடினார். அதனால் அவரை பாராட்டி பிள்ளை தமிழ் பாடியிருக்கின்றார் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள். எழுதாமறை என்று அழைக்கப்படுவது மந்திரம். சின்ன பொன் சேவடிக்கு சென்றூதாய் கோத்தும்பி என்று பாடியவர் மாணிக்க வாசகர். பாரத மாதா திருப்பள்ளி எழுச்சி யார் பாடியது? பாரதியார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் தமிழக அரசின் முதல் பரிசையும் பெற்ற ஜெகசிற்பியின் சிறுகதை தொகுதி எது? ஒரு பாரத புத்திரன். கோவில் நான்மணி மாலை பாடியவர் பட்டினத்தார். இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்க திருமுறைகளை வந்து அடங்கும்பா. அடுத்து பலமுறை சென்னை அரசாங்கத்தின் சிறுகதைக்காக பரிசினை பெற்றவர் யார்? சோமு அவர்கள். வைராக்கிய சதகம் எழுதியவர் சாந்தலிங்க சுவாமிகள். வாடிய பயிரை கண்ட பொழுதெல்லாம் வாடினேன் என்று பாடியவர் வள்ளலார். நாணல் என அழைக்கப்பெறும் ஆழ்வார் யார்? நம்மாழ்வார். அபிநவ கதைகளை எழுதியவர் செல்வ கேசவராய முதலியார். பஞ்சதந்திர கதையின் ஆசிரியர் தாண்டவராய முதலியார். ஞான தமிழ் புரிந்த நான் என்று கூறிக்கொண்டவர் பூதத்து ஆழ்வார். முதல் ஆழ்வார்கள் என்போர் எத்தனை பேர்? மூன்று பேர். அதாவது பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் ஆகிய மூன்று பேரும் தான் முதல் ஆழ்வார்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். எப்படி சைவத்துல வந்து முதல் மூவர் சொல்லுவோமோ அதே மாதிரி வைணவத்தில் முதல் ஆழ்வார்கள் என்று கூறப்படுபவர்கள் இந்த மூன்று பேர். நாகவல்லி என்னும் நாவலின் ஆசிரியர் பி எம் கண்ணன் ஆவார். ஐந்து அதாவது தமிழை ஐந்தெழுத்தால் ஆன ஒரு பாடை என இகழ்ந்தவர் சுவாமிநாத தேசிகர். பாஷை அப்படிங்கிறத பாடை என்று கொடுத்திருக்கின்றார்.
சரிங்களா? இதுக்கான தனிப்பதிவு நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றப்ப அதனை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். உறையூர் புராணம் எழுதியவர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை ஆவார். சரிங்களா? ஆக பல்சுவை வினா விடைகள் பகுதியில இன்றைக்கு ஐந்தாறு வினாத்தாள் நம்ம பார்த்தோம்ப. இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றையும் இணைத்து படியுங்கள். உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் கொடுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.